நாம் தமிழர் கட்சியினர் உட்பட மூன்றாயிரம் பேர் மாற்றுக் கட்சியினர் தற்போது திமுகவில் இணைய இருக்கின்றனர். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் மாற்றுக் கட்சியினர் உட்பட மூன்றாயிரம் பேர் மாற்றுக் கட்சியினரின் சேர்ந்த மூன்றாயிரம் பேர் தற்போது திமுகவில் இணைய இருக்கின்றனர். விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, விவரங்கள் என்ன?
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய கலைஞர் அரங்கில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அதே போல திமுக தலைவருமான அவர் தலைமையில் குறிப்பாக மாற்று கட்சியை சார்ந்த மூவாயிரம் பேர் திமுகவில் இன்று இணைய இருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் என்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் மாற்று கட்சியை சார்ந்தவர்கள் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மூவாயிரம் பேர் இன்று இணைய இருக்கக்கூடிய நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இணைந்த பிறகாக அவர் உரையாற்ற இருக்கிறார் என்றும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தொடர்ச்சியாகவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல்வேறு நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகளும் கூட சிலர் அங்கிருந்து வெளியே வருகிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானின் செயல்பாடுகள் குறித்தாக பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து அவர்கள் கட்சியிலிருந்து விலகி வரக்கூடிய நிலையில் இன்று திமுகவில் மூவாயிரம் பேர் இணைய இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக ஐம்பத்தி ஒரு முக்கிய நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகு விலகி திமுகவில் இன்று இணைவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியில் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய எட்டு பேர், அதே போல மண்டல செயலாளர் ஒருவர், ஒன்றிய செயலாளர் ஐந்து பேர், சார்பு அணி நிர்வாகிகள் ஒன்பது பேர், தொகுதி செயலாளர்கள் ஆறு பேர், அதே போல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்காக போட்டியிட்ட வேட்பாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக போட்டியிட்ட வேட்பாளர்கள் என ஐம்பத்தி ஒரு பேர் முக்கிய நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி இன்று திமுகவில் இணைய இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல அதில் இருக்கக்கூடிய பல்வேறு மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுகவில் இணைய இருக்கக்கூடிய நிகழ்வு என்பது தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக தேர்தலுக்கான முன்னெடுப்புகளை தொடர்ச்சியாக எடுத்து தேர்தல் பணிகளை திமுக சார்பில் நடத்தி வருகிறார்கள். அந்த வகையில் பல்வேறு கட்சியில் இருந்து திமுகவில் இணையக்கூடியவர்களை இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுகவில் இணைய இருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய மூவாயிரம் பேர் திமுகவில் இணைந்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தற்பொழுது திமுகவில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மூவாயிரம் பேர் இணைந்துள்ளனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய கலைஞர் அரங்கில் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தலைமையில் குறிப்பாக மாற்றுக் கட்சியை சார்ந்த மூவாயிரம் பேர் திமுகவில் இணையக்கூடிய நிகழ்வு என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அதில் குறிப்பாக இரண்டாயிரம் பேர் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் என்றும் ஆயிரம் பேர் மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்புகள் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஓரு பேர் இன்று நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் முதலமைச்சர் தலைமையில் இணையக்கூடிய நிகழ்வு என்பது நடைபெற்று வருகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இணைந்து வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். திமுகவின் துண்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பரிசாக கொடுத்து திமுகவில் இணையக்கூடிய நிகழ்வு என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள், அதே போல முன்னாள் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள், நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள், நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பொறுப்புகளில் வகிக்கக்கூடியவர்களும் தொடர்ச்சியாக இணைந்து வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானின் பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தெரிவிப்பது என்பது அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கே பின்னடைவை ஏற்படுத்தி வருவதாகவும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பல்வேறு இடங்களில் இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி மாற்றுக் கட்சிக்கு மாறக்கூடிய நிகழ்வு என்பது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் திமுகவில் இன்று மூவாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இணையக்கூடிய நிகழ்வு என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது.
செலினா, தகவலுக்கு நன்றி.